வாழ்க வளமுடன். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை காலையில் 4:30க்கெலாம் எழுந்திரிச்சாச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா 4:30க்கெலாம் எழுந்திரிச்சிட்டு செவ்வாய்க்கிழமையில ஹோரை டைமில் நம்ம பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எழுந்திரிச்சிருந்தேன். எழுந்திரிச்சி வாசலில் சாணியெல்லாம் தெளித்து விட்டுட்டு சுடுதண்ணி காய போட்டுட்டு வீட்டு வேலையை கொஞ்சம் அப்படியே ஸ்டார்ட் பண்ணேன். ஏன் அப்படின்னா 6 மணிக்கு மேலே நம்ம பூஜை வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா சாணி வந்து காஞ்சோன்னே அதை கூட்டி கோலம்லாம் போட்டு சிம்பிளாக ஒரு கோலம்லாம் போட்டதுக்கப்புறம் குளிச்சுட்டு எப்பயும் போல் பூஜை வேலைக்கான வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எல்லாமே ஆல்ரெடி விளக்கி தான் வச்சுருந்தேன். இந்த நல்ல விளக்கு மட்டும் விளக்காமல் இருந்துச்சு, பெரிய விளக்கு அதெல்லாம் விளக்கி வச்சுட்டு பொட்டெல்லாம் ஆல்ரெடி ஏற்கனவே வச்சு தான் சாமிக்கு வச்சுருந்தேன். ஆடி வெள்ளி எப்போ என்னால் சாமி கும்பிட முடியல, அதனால செவ்வாய்க்கிழமையாவது சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வந்து ஹோரை டைமில் சாமி கும்பிட்டுருந்தேன். ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. புது வீட்டில் ஃபஸ்ட் டைமு சாமி படம்லாம் நான் அரேஞ்ச் பண்ணலை, ஆனால் இருக்கிற படத்தை வச்சு இப்போதைக்கு நம்ம சாமி கும்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் புது வீட்டில் நான் சாமி கும்பிட்டதில் அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையில முருகரை தரிசித்ததில் ரொம்பவே மனசுக்கு நிறைவாக நிம்மதியாக இருந்துச்சு. நீங்கள் இன்றைக்கி யாரெல்லாம் வந்து ஹோரை டைமில் பூஜை பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லாருக்குமே நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்களோ அந்த வேண்டுதல் எல்லாம் நான் கண்டிப்பாக மனதார வேண்டிக்கிறேன், எல்லாருக்குமே நிறைவேறணும். முருகன்கிட்ட வேண்டணும் அப்படின்னா கண்டிப்பாக நடக்காதது எதுவுமே கிடையாது. சொன்னோன்னே பெல் அடிக்குது. ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது, மனசுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப நிறைவாக இருக்குது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.